Thanjai மாவட்ட கடலோர பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோரங்களில் படகுகள் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதுகுறித்து நமது செய்தியாளர் கோபிநாத் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் கோபிநாத், தற்பொழுது காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதின் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை சார்பாக அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம், மல்லிகைப்பட்டினம், சேதுபாசமுத்திரம், கீழத்தோட்டம், ஏரிப்புறக்கரை உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் இருந்து நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன் பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. காற்று வேகம் அதிகமாக இருப்பதால் நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் யாரும் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடாது என மீன்வளத்துறை மற்றும் கடல் காவல்படை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இங்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதற்கு முன்பாக தூரக்கடல் பகுதியில் மீன் பிடிக்குவதற்காக சென்ற மீனவர்கள் உடனே கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடல் மீன் பிடிக்க செல்லாத மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாப்பான இடத்தில் கரையேற்றி வைக்கவும், மீன்பிடி உபகரணங்கள் பாதுகாப்பான இடத்தில் வைத்துக் கொள்ளவும் மீன்வளத்துறை மற்றும் கடலோர காவல் படை சார்பில் மீனவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி அடுத்த 3 நாட்களுக்கு டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 24ஆம் தேதி வரையில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தஞ்சை மாவட்ட மீனவர்கள் உரிய பாதுகாப்புடன் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. நன்றி சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோபிநாத். கனமழை காரணமாக தஞ்சையில் பல்வேறு இடங்களில் உள்ள விளை நிலங்களுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதோடு சம்பா தாளடி பயிர்களும் சேதமாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத் வணக்கம். தற்பொழுது தஞ்சை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை காரணமாக விவசாய நிலங்களுக்குள் மழைநீர் புகுந்திருக்கிறது. அங்கு பயிரிடப்பட்டிருந்த சம்பா மற்றும் தாளடி பயிர்களும் நீரில் மூழ்கி இருக்கிறது. இதனை பயிரிட்டிருந்த விவசாயிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம் சங்கீதா. தஞ்சை மாவட்டத்தில் இடைவிடாமல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 1466 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. இது தொடர்ந்து மழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் நாற்று நடவு செய்து 15 நாட்களே ஆன இளம் சம்பா தாளடி பயிர் நீரில் மூழ்கியுள்ளன. இதேபோல் தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை, பல்லவராயன் பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நூற்றுக்கணக்கான விளைநிலங்கள் கடல் போல் காட்சியளிக்கிறது.
தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இடுப்பளவு தண்ணீரில் நாற்று நடவு செய்து 15 நாட்களே ஆன இளம் சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இப்பகுதியில் வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வாராததால் மழை நீர் வடியாமல் விளைநிலங்களில் தேங்கியிருப்பதாகவும், மழை நீர் தொடர்ந்து தேங்கி இருப்பதால் பயிர் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் ஏக்கருக்கு 25,000 வரை இழப்பீடு ஏற்பட்டதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். நன்றி சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோபிநாத்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 89397 50009.